Podi dosa. My choice is podi dosa. Masala dosa. It's always my choice.
Dosa வகைகளில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சாய்ஸ் இருக்கலாம். ஆனால் எல்லா வகை தோசைகளுக்கும் ஒரே சாய்ஸ் இதயம்.
Pakistan-உடன் பேச்சுவார்த்தை நடத்தாமல் பயங்கரவாதத்தை முழுமையாக ஒழிக்க முடியாது என ஜம்மு காஷ்மீர் முன்னாள் முதல்வரும் தேசிய மாநாட்டு கட்சியின் தலைவருமான Farooq Abdullah கூறியுள்ளார். ஜம்முவில் பக்தர்களை ஏற்றி சென்ற பேருந்து மீது பயங்கரவாதிகள் தாக்குதல் நடத்தியதில் சாலை விட்டு விலகி சென்ற பேருந்து ரெய்சி என்ற இடத்தில் ஆழமான பள்ளத்தாக்கில் விழுந்தது. இந்த தாக்குதலில் 9 பேர் பலியாகினர். மேலும் 41 பேர் காயமடைந்தனர். இதற்கு பிறகு டோடோவில் உள்ள கூட்டு சோதனை சாவடியில் பயங்கரவாதிகள் தாக்குதல் நடத்தினர். இதில் 6 பாதுகாப்பு பணியாளர்கள் காயமடைந்தனர். கதுவா மாவட்டத்தில் பாகிஸ்தான் பயங்கரவாதி என சந்தேகிக்கப்படும் ஒருவர் பாதுகாப்பு படையினரால் சுட்டுக் கொல்லப்பட்டார். இந்த சண்டையில் மத்திய காவல்படை அதிகாரி பலியானார். இந்நிலையில் காஷ்மீரின் தேசிய மாநாட்டு கட்சி தலைவர் Farooq Abdullah செய்தியாளர்களை சந்தித்தார். அவர் பேசுகையில், இந்தியா மற்றும் பாகிஸ்தான் இரு நாடுகளுக்கு இடையே ஒரு புரிந்துணர்வு இல்லாதவரை பயங்கரவாதம் முடிவுக்கு வரப்போவதில்லை. பயங்கரவாதம் தொடர்ந்து கொண்டுதான் இருக்கும். இந்தியா அதை ஏற்றுக்கொள்ள வேண்டியிருக்கும். இதில் அப்பாவி மக்கள் கொல்லப்படுவதுதான் துரதிருஷ்டவசமானது. நாம் விழித்து கொண்டு இதற்கு தீர்வு காணாவிட்டால் அதிகமான அப்பாவி மக்கள் தங்கள் உயிர்களை இழக்க நேரிடும். பேச்சுவார்த்தை தான் முன்னோக்கி செல்லும் ஒரே வழி என்று பேசியுள்ளார். ஒரே நேரத்தில் பயங்கரவாதமும் பேச்சுவார்த்தையும் தொடர முடியாது என்று பிரதமர் நரேந்திர மோடி தலைமையிலான அரசு Pakistan-க்கு எதிராக அதிரடி நடவடிக்கைகளை எடுத்து வரும் நிலையில் Pakistan-உடன் பேச்சுவார்த்தை மட்டுமே ஒரே தீர்வு என Farooq Abdullah கூறியுள்ளது பேசுபொருளாகி இருக்கின்றது.